பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து குரு பகவானின் சஞ்சாரம். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும். இந்த குருவினுடைய பலம் ஜாதகத்தில் நல்லா இருந்தால். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பலவீனமாக இருந்தால் ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இந்த பாலாரிஷ்ட தோஷம்னு சொல்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடைகளாக அமைந்திருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே வியாழக்கிழமையில ஏதாவது அவங்களுக்கு வந்து மானசீகமாக ஏதாவது ஒரு குருவை எடுத்துக்கொண்டு குருவை வணங்குவது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். நட்சத்திரத்திற்கான ஆரம்ப தச காலத்தை பற்றியும் நம்ம பேசுறோம். மீண்டும் நம்ம வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.